கருங்குட்டி சாத்தான ஊரக்குட்டி சாத்தான அவர்களிடையே எதிர்த்த பேர் மீது போடு, தீயர் பேர் நினைத்த பேர் மீது போடு, இரக்கம் வராத என்ன அதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் ஓம் சுவாகா அரகரே பகவான் ஆனந்த பகவான் அரகரே சிவசிவா அம்பிகை துணையே ஓனம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தேரி குழந்தை பாபா உயிரினும் முன்னும் ஹுமானதாய பாபா. ஒரு கையில் பந்து, ஒரு கையில் செம்பு, ஒரு கையில் சூலமும், இப்படி பல பல காரண காட்சிகள். அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளி, சுடுகாட்டு காளியினுடைய ஒரு அற்புதமான kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இந்த காணொலி எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, எதிரியை முடக்கம் பண்றது, துடி துடிக்க பண்றது வேற மாதிரி, அதுக்கான காணொலி. எதிரியினுடைய போட்டோ, அந்த போட்டோவில் சண்டால கருமை, இந்த மையை வந்து அதில் அப்ளை பண்ணி மிளகா அந்த தகட்டில் ஃபோட்டோவில எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு கட்டாக ரெடி பண்ணி இந்த தாயினுடைய பாதத்தில் ஒரு அஞ்சு நாளைக்கு வச்சு நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி பிரபஞ்சத்தினுடைய பூஜை நடந்து அதுக்கு பிறகு மிளகாயாகம் நடத்தப்படுது. உண்மையிலே உங்களுக்கு எதிரி தொந்தரவு இருக்குது, செய்வன கோளாறு இருக்குது, தொழில் முடக்கமாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, இப்படி அவமான அசிங்கம், ஒரு எதிரி நமக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வனை வச்சிருக்காங்க, அதனால நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த தாயினுடைய பாதத்தில் உங்கள் எதிரியோட பேர், எதிரியோட தாயார் பேர், ஃபோட்டோ இதெல்லாம் கொடுத்து இந்த கருமைக்கு தடவப்பட்டு மிளகாயை வச்சு அந்த தகட்டில் ஃபோட்டோவில் பஞ்சவர்ண நூலால் கட்டி ஒரு அஞ்சு நாளைக்கு பூஜை பண்ணி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு நேரங்களில் மிளகாய் யாகம் நடத்தப்படுது. இந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு அவசியம். இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டால் என்னென்ன நன்மைகள் அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பேரு, நோய்வாய் விடுதலை, பில்லி சூனிய ஏவல் செய்வன கண்திருஷ்டி ஓமலு காத்து கருப்பு பேய் பிசாஸ் நீங்குதல், ஆரோக்கிய நிம்மதி சந்தோஷம், கோர்ட்டு கேஸ் வின்னிங், போட்டித் தேர்வு பந்தயங்கள், வெளிநாடு யோகங்கள், அரசாங்க வேலைங்க, இப்படி பல கோரிக்கைகளை நிறைவேறத்துக்காக இங்கே மிகப்பெரிய வெள்ளிக்கிழமை மிளகாய் யாகங்கள் செய்யப்படுது. இதில் அவசியம் கலந்துக்கங்க. உங்களுடைய வேண்டுதலை மிக விரைவாக இந்த தாய் நிறைவேற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். எங்கே வரணும், எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த தாலுக்காவில் இருக்குது, இந்த யாகத்துக்கு வரும்போது நீங்கள் என்னென்ன கொண்டு வரணுங்கிறதெல்லாம் விளக்கமாக சொல்லிடுறோம். சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம்.